ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி வந்து காவேரிக்கு இருக்கிற குழப்பத்தை வந்து விஜய் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் இந்த சீரியல் நம்ம பார்க்குற போது. காவேரி குழப்பத்தில் இருக்காங்க. வெண்ணிலா வந்ததுக்கப்புறமா அவன் மைண்ட் செட்டு மாறிடுச்சு. வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடியே அவள் ஒரு மாதிரியாக தான் இருந்தா, இப்பையும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கா. அவளுக்கு பொசசிவ்னஸ் வந்துருச்சு, நமக்கு புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது காவேரிக்கு தெரியல. காவேரியை சரி பண்ணணும், அவளுக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்ருக்காரு விஜய். காவேரி வந்து பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. அது வந்து சரி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கார் விஜய். ஆனால் இப்போ இடையில இடையில வந்து இந்த ராகினி வந்து காவேரிகிட்ட வந்து அது இதுன்னு சொல்லி குழப்பி விட்டுறாங்க இல்லையா, அந்த விஷயத்தை பார்க்கும்போது விஜய்க்கு வந்து ராகினி வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படின்னு தெரிகிறது வர இந்த காவேரியோட குழப்பம் வந்து மாறாது, தீராது. அதை அவரால் சால்வ் பண்ணவே முடியாது, அதை சரி பண்ண முடியாது. இவருக்கு புரியாது இல்லையா, ஏன் இப்படி இருக்காங்க, சரி ஓகே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்ததுனால தான் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பார். இடையில வந்து பூந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, இந்த ராகினி வந்து தேவையில்லாத சொல்லி வைக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து விஜய்க்கு தெரியாது. அது தெரிய வரும்போது தான் வந்து காவேரி கிட்ட இருக்கிற பிரச்சனையை வந்து அவர் சொல்லி சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா வந்து நம்மளோட விஜய்க்கும் ராகினிக்கும் போயிட்டுருக்கிற பிரச்சனை எப்படின்னா, அவர் லெட்டர் எழுதி வச்சது, அப்புறம் மொபைல் ஆஃப் பண்ணி வச்சது எதுவுமே வந்து விஜய்க்கு தெரியாது, காவேரிக்கும் தெரியாது. அப்போ காவேரி கிட்ட வந்து ஒரு நாள் ராகினி பேசிகிட்டு இருக்கும்போது அதை வந்து விஜய் கண்டிப்பாக கேட்பார். கேட்டுட்டு சரி இவளால் தான் காவேரி வந்து நமக்கு இந்த டென்ஷனில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லும் போது தான் வந்து விஷயம் புரிய வரும் காவேரிக்கு. அது வேற வந்து காவேரி இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம், எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.